Dhinam oru irai vazhipaadu channel சார்பா ஆன்மீக அன்பர்கள் அனைவரையும் வரவேற்பது உங்கள் சைலஜா மோகன். வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது எதை பற்றினா annabhishekam. இந்த annabhishekam அப்படின்னா என்ன? அன்னம் ப்ளஸ் அபிஷேகம் ஏன்னா annabhishekam. இப்போ நான் aiyppasi மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த aiyppasi மாதத்தில் வர பௌர்ணமி, அதாவது வர வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி நடக்க போகிறது annabhishekam. இது நம்மளுடைய எல்லா சிவாலயங்களிலுமே மிகவும் பிரசித்தியாக நடக்கிற வைபவம். இது அன்னாபிஷேகத்துக்கு அன்னைக்கு அரிசியை சாதமாக குழைத்து வடித்து அந்த ஆவுடையார் திருமேனி, சிவலிங்க திருமேனி இருக்கு இல்லையா, அந்த ஆவுடையாருடைய திருமேனி முழுவதுமே போர்த்தி அதற்கு காய்கறிகள், பழங்கள் இவற்றால் அலங்காரம் செய்து தீபாராதனை காட்டி அந்த அன்னத்தை எல்லோருக்கும் பிரசாதமாக வழங்குவார்கள். இதுதான் annabhishekam. எதனால் இது செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் காத்து ரட்சிக்கிற கடவுள் அந்த சர்வேஸ்வரன். அந்த சர்வேஸ்வரனுக்கு நன்றி கூறும் விதமாகத்தான் இந்த annabhishekam செய்விக்கப்படுகிறது. இந்த அரிசியால் செய்யும் இந்த சாதத்திற்கு என்ன மதிப்புன்னு சொன்னால், அரிசி எதுலேருந்து வருது? நெல்லுலேருந்து வருது. இந்த நெல் என்னன்னா 5 பூதங்களுடைய சங்கமத்தில் உருவாகுதான் இந்த நெல். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த 5 பூதங்களுடைய சங்கமத்தில் உருவாகுதுதான் இந்த நெல். இந்த நெல்லை பதப்படுத்தி அரிசியாக்கி நாம் அன்றாட உணவில் சாதம் அப்படின்னு சொல்லுவோம். அன்னம் சொல்றத சாதம் சொல்லுவோம். அது சமைத்து நாம் உண்போம். நாம் அன்றாடம் நாம் செய்யும் பூஜையில் சுவாமிக்கு நாம் செய்கிற சாதத்தை நிவேதனமாக படைக்கிறது வழக்கம். சந்திர பகவானுக்கு சாப விமோசனம் கிடைத்ததும் இந்த aiyppasi பௌர்ணமி திருநாளில்தான். சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில் பிறை சந்திரனை அணிந்திருக்கிறார். ஆகவே சந்திரன் இந்த முழு நிலவு நாளில ரொம்ப பிரகாசமாக ஒளி வீசுவார். இந்த aiyppasi மாசத்துல வர பௌர்ணமிக்கு ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னா, அன்னைக்கு தான் பரணி நட்சத்திரம் கூடி வருது. ஆகவே இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்குறவங்களுக்கு, தரிசனம் பண்றவங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டாகும், ஏழு ஏழு ஜென்மத்திலையும் செய்த பாவம்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அன்னாபிஷேகத்துக்கு ஒரு புராண கதை ஒன்று உண்டு. இந்த உலகில் உள்ள ஜீவராசிகள் அனைத்திற்கும் சிருஷ்டிகர்த்தாவாக விளங்குபவர் பிரம்மதேவன். அவருக்கு 5 தலைகள் இருந்ததினால் அவர் கர்வம் கொள்கிறார். என்னவென்றால், இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகளை எல்லாற்றையும் படைப்பதற்கு நான் தான் அதிபதி, அதனால் நான் ஈஸ்வரன், அதாவது பரமசிவனுக்கே உயர்ந்த, பரமசிவனோட நான் உயர்ந்தவன். இது சிவபெருமானுக்கு தெரிஞ்ச உடனே சிவபெருமான் என்ன செய்கிறார்னா, அந்த 5 தலைகளில் ஒரு தலையை துண்டித்து விடுகிறார். அந்த துண்டித்த தலையானது சிவபெருமானுடைய கையில் போய் ஒட்டிக்கொள்கிறது.
எவ்வளவு உதறினாலும் அந்த கை விழவே மாட்டேங்கிறது, அகலவும் மாட்டேங்கிறது. அதோட கூட பிரம்மஹத்தி தோஷமும் சிவபெருமான பிடிச்சுக்கிறது. அப்போ அவர் தன்னலை மறந்து ஒரு சித்த பிரம்மை பிடித்தவர் போல அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். பார்வதி தேவிக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது. ஒரு சமயம் அவரை பார்த்து, சிவபெருமானே, நீங்கள் உலகிற்கு உள்ள ஜீவராசிகளுக்கெல்லாம் உணவளித்தீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்ட உடனே அவருக்கு பழைய ஞாபகம் வருது. ஓஹோ, இந்த கபாலம் இதனால்தான் நம் கையில் ஒட்டி கொண்டிருக்கிறதா, சரி அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் உள்ள அவ்வளோ க்ஷேத்திரங்களுக்கும் அவர் போய் வருகிறார். இறுதியில் மாதா அன்னபூர்ணேஸ்வரி அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணி தேவி வசிக்கும் காசிக்கு வருகிறார். அன்னபூர்ணி இடத்தில் சென்று அந்த கபாலத்தை காட்டி நிற்கிறார். அன்னபூர்ணி அதை பார்த்தவுடனே தன் கையாலேயே அன்னத்தை எடுத்து அன்புள்ளத்தோடு அவருடைய அந்த கபாலத்தில் நிறைக்கிறார். அந்த கபாலம் அன்னத்தால் நிறைந்தவுடனே சிவபெருமானுடைய கையிலிருந்து கபாலம் அகன்று விடுகிறது. அவருக்கு பிரம்மகத்தி தோஷமும் நீங்குகிறது. இதுதான் புராண கதை. ராஜராஜ சோழ மன்னன் தஞ்சாவூரில், அதாவது தஞ்சையில் பெரிய கோவில் என்று சிறப்பாக அழைக்கப்படும் brahadeeswarar கோவிலை கட்டினார். இந்த brahadeeswarar கோயில் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த ஆவுடையார் சிவலிங்க திருமேனி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா அந்த சந்தனிக்கு போகவே அவ்வளோ படிக்கட்டில் ஏறி போகணும். அதற்கு மேலும் சிவலிங்கம் அவ்வளவு பெரிய திருமேனி. அதற்கு எதிர்த்தாற் போல நந்தியம் பெருமான் அதே உயரத்திற்கு நிற்கிறார். இந்த சிவலிங்க திருமேனி annabhishekam அன்றைக்கு ஃபுல்லா அன்னத்தாலேயே அபிஷேகம் செய்து பூராவுமே அன்னத்தாலேயே போர்த்தி அதற்கு மேலே காய்கறிகள், கனிகள் இதெல்லாம் செய்து அலங்காரம் செய்து பார்ப்பதற்கே மிகவும் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இந்த கண்கொள்ளா காட்சியை தரிசனம் செய்தால் கோடி ஜென்ம பாபமும் விலகும். நமக்கு என்றைக்குமே நம் வாழ்வில் அன்னத்திற்கு குறைவே இருக்காது. தாரித்ரியம் என்பது நம் வாழ்வில் இருக்கவே இருக்காது. annabhishekam முடிந்து அந்த சாதத்தை எல்லா பக்தர்களுக்கும் விநியோகம் செய்வார்கள். முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, ஆவுடையாருடைய அடிப்பாகத்தில் இருக்கிற சாதத்தை எடுத்து அருகில் இருக்கிற நீர்நிலைகள், அதாவது ஆறுகள், குளங்கள், ஏரிகள் இதிலெல்லாம் கொண்டு போய் அதை கரைப்பார்கள். ஏன்னா நீர்வாழ் உயிரினங்களுக்கும் உணவளிக்கும்படி குறித்து இது செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு சுவாமி ஆவுடையார் மேல் இருக்கும் அன்னத்தை எடுத்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்வார்கள். இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, அன்றைக்கு நம் ஈஸ்வரனே நமக்கு படியளப்பதாக ஐதீகம். அந்த சாதத்தை, அந்த பிரசாதத்தை நாம் உட்கொண்டால் நோய் நொடிகள் நீங்கும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நமக்கு என்றைக்குமே அன்னத்திற்கு குறைவே இருக்காது, நம்முடைய தரித்திரங்கள் நாம் நீங்கி செல்வ செழிப்போடு நாம் வாழ்வோம்.
சிவாலயங்களுக்கு செல்ல முடியவில்லையே, இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்க முடியவில்லையே அப்படின்னு ஏங்குறவங்களுக்கெல்லாம் அலைபேசி, அதாவது மொபைல்லையும் டிவிலையும் ஊடகங்களில் கூட லைவ் டெலிகாஸ்ட் நேரலை ஒளிபரப்பு செய்வாங்க. அதை நம்ம வீட்டில் உட்கார்ந்தபடியே அதை பார்த்து அந்த கண்கொள்ளா காட்சியை, அந்த அன்னாபிஷேக இறைவனை நாம் தரிசனம் செய்வோம். அந்த மகாதேவனை நாம் மனதார வேண்டிக் கொள்வோம். நம் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று எல்லோரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம். சர்வே ஜனாகா சுகினோ பவந்து. omnamashivaya. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.